நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறீங்களா? மண்டை ஆடாதே உங்களுக்கு, இப்போ ஆடாதே. ஃபாதர் நல்ல நேரத்தில் தான் ஃபாதர் தாலி கட்டணும். அப்புறம் ஏங்க மாசம் 15,000 டைவர்ஸ் கேஸு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் ஆகுது? எத்தனை கேஸு? 15,000 divorce case. எல்லாமே நல்ல நேரத்தில் கட்டினது தானங்க. ஏங்க டைவர்ஸ் ஆகுது? புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து கடவுள் பயத்தோடு வாழ்கிற குடும்பம் தான் நிலைக்கும். நல்ல நேரத்துல தாலி கட்டினா நிலைக்காது. முகூர்த்த நாள் பாக்குறியா? பாக்குறியா? வாயை திறக்க மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும், உள்ள குத்தம். அதுக்கு நான் என்ன பண்றது? எது நல்ல நாள் அப்படி நீ சொல்றமா? கடவுள் கொடுத்த எல்லா நாளும் நல்ல நாளும் நீ சொல்றமா? ஆனா இதுல பாதி கூட்டம் வெளியில சொல்ல மாட்டேங்குது, உள்ளேயே வச்சுக்குது இல்லையா? என்னதான் திட்டினாலும் உரைக்கவே மாட்டேங்குதேமா. இணை சட்டம் 18வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து உங்களுக்கு ஒருவேளை டைம் இருந்துச்சுன்னா, எப்படி ஒருவேளை, ஏன்னா செல்போன் பார்க்க நேரம் அதிகமாக இருக்கும், டிவி பார்க்க நேரம் இருக்கும், சினிமா பார்க்க நேரம் இருக்கும், பைபிள் வாசிக்க நேரம் இருக்காது. அதனால ஒருவேளை டைம் இருந்தால் இணை சட்டம் 18:10 வாசிங்களேன். நாள் பார்க்கிறவன், நேரம் பார்க்கிறவன், சூனியத்தை நம்புகிறவன் இல்லையா? இப்ப நிறைய பெந்தகோஸ்துக்காரன் கிளம்பிட்டான், நம்ம catholic சர்ச்சுக்குள்ளே கிளம்பிட்டானுங்க. நீ ஏன் தெரியுமா நல்லால உன் பக்கத்து வீட்டுக்காரன் சூனியம் வச்சுட்டான், காலையில வெளியில வந்து பாத்தி எலுமிச்சம்பழம் இருந்துச்சா? ஆமா சாமி. தயவு செய்து எடுத்து வந்து சாமிநாதன் தந்தையிடம் கொடுத்து விடுங்கள். வெயிலில் எங்களுக்கு எலுமிச்சம்பழம் கிடைப்பது கிடையாது, ஜூஸ் போட்டு குடிக்க வாய்ப்பு வசதியாக இருக்கும். சூனியத்தை நம்புகிறவன், மந்திரங்களை நம்புகிறவன் உங்களிடையே இருக்கக்கூடாது. நாள் பார்க்கிறவன், நேரம் பார்க்கிறவன், ஜோசியத்தை நம்புகிறவன், இவர்கள் எல்லாரும் கடவுளுக்கு அருவருப்பானவர்கள். கவனிச்சிங்களா அந்த வார்த்தைய? கடவுளுக்கு கல்யாணம் தப்பா நல்ல நேரத்துல கட்டின அந்த கல்யாணம் கடவுளுக்கு அருவருப்பானது. போதுமா? படிச்ச உடனே ஒரு சிலருக்கு திமிர் வந்துருது பிரியமானவர்களே. செல்வம் வந்த உடனே திமிர் வந்துருது இல்லையா? நம்ம வாழ்றதெல்லாம் அவர் போட்ட பிச்சைங்க. கரெக்டுங்களா? அவர் போட்ட பிச்சை. அவர் நம்மளை வச்சிருந்தாருன்னா நம்ம இருப்போம், அவர் நினைச்சாருன்னா நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதனால யாரு ஆண்டவரை முதன்மைப்படுத்துறாங்களோ அவர்களுக்கு தான் மகிழ்ச்சி. உலகத்தை முதன்மைப்படுத்துறவங்க இல்ல.